Kaiyatti காணி பிரச்சினை தொடர்பில் நாகதீப விகாராதிபதி ஜனாதிபதியிடம் கூறிய விடயம். இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதர் யார்? வெளியான தகவல். கொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு நாள். கொழும்பு அரசியலில் மீண்டும் ஏற்பட்டுள்ள குழப்பம், பதவி இழக்கும் அச்சத்தில் எம்பிக்கள். இரணைமடு குளத்தின் நூற்று ஆறாவது ஆண்டினை முன்னிட்டு பொங்கல் விழா. உயர்தர பரீட்சை பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. வடக்கு கடலில் அபூர்வமான குளிர் நிலை. காலநிலை மாற்றம் இலங்கையின் வானிலையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. நாகமுத்து பிரதீபராஜா. வீதிகள் சீரின்மையால் தனித்தீவாக மாறியுள்ள வலைஞர் மடம் கிராமம் நிலைமைகளை நேரில் சென்று பார்வையிட்டார் ரவிகரன் எம்பி. புதிய பயங்கரவாத சட்டம் தமிழர்களின் கூட்டு நிலைப்பாடு தொடர்பில் கலந்துரையாட அழைப்பு. சமமான கல்வியை வழங்குவதே அரசாங்கத்தின் கொள்கை, பிரதமர். சிறையில் அடைக்கப்பட்ட பிக்குகளை சந்திக்க திருமலை விரைந்த அத்துரலிய ரத்தன தேரர்.
தொடர்வது விரிவான செய்திகள். இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே காணி விடுவிப்புகள் சாத்தியம் என்பதால் காணிகளை விடுவிக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் தான் வலியுறுத்தியதாக நாகதீப விகாராதிபதி தெரிவித்துள்ளார்.
நயினாதீவுக்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி நாகதீப விகாராதிபதியை சந்தித்து கலந்துரையாடியமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், கையிட்டு விகாரி பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அந்த விகாரியை சுற்றியுள்ள தனியார் காணிகளை அதன் உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டும். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகளை அவர்களிடமே கையளிக்குமாறு வலியுறுத்தியதாகவும் கூறியுள்ளார். மேலும் காணி கையளிப்புகள் இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே சாத்தியமாகும். எனவே உங்கள் காலத்திலேயே காணிகளை கையளியுங்கள் என ஜனாதிபதியிடம் கூறினேன் என்றும் தெரிவித்தார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதுவராக எரிக் மேயர் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இலங்கைக்கான அமெரிக்க தூதராக பணியாற்றிய யோலிசங் பதவிக்காலத்தை முடிந்ததை தொடர்ந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க வெளியுறவு கொள்கையில் அனுபவம் வாய்ந்த அதிகாரியாக கருதப்படும் எரிக் மேயர் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய பிராந்தியத்தில் அமெரிக்க நிர்வாகத்தின் கொள்கை முன்னுரிமைகளை ஒருங்கிணைப்பது மற்றும் செயல்படுத்துவது ஆகிய பொறுப்புகளை வகித்து வந்துள்ளார். அதிலும் குறிப்பாக அந்த பிராந்தியத்துக்கான பணியக செயல்பாடுகளை மேற்பார்வையிடும் முக்கிய பொறுப்பும் அவரிடம் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி Afghanistan, Bangladesh, Bhutan, India, Kazakhstan, Kyrgyzstan, மாலத்தீவுகள், நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை, தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட பல நாடுகளை உள்ளடக்கிய தெற்கு மற்றும் மத்திய ஆசிய பிராந்தியத்தில் அமெரிக்க அரசின் தூதரக நடவடிக்கைகள் மற்றும் கொள்கை ஒருங்கிணைப்பில் அவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். இந்த நிலையில் எரிக் மேயர் இலங்கைக்கான அமெரிக்க தூதராக நியமிக்கப்படேன் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள், பொருளாதார ஒத்துழைப்பு, பாதுகாப்பு மற்றும் பிராந்திய அரசியல் தொடர்புகளில் புதிய நகர்வுகள் ஏற்படக்கூடும் என அரசியல் மற்றும் தூதரக வட்டாரங்கள் கருதுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வரை இலங்கைக்கான அமெரிக்க தூதராக கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக யூலி சங் பணியாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பொங்குதமிழ் பிரகடனத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு நாள் இன்றைய தினம் சனிக்கிழமை நினைவு கூறப்பட்டது.
பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து பல்கலைக்கழக வளாகத்துக்குள் உள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபி முன்கூடி நினைவு கூர்ந்திருந்தனர். தமிழ் மக்களின் அபிலாஷைகளான சுயநிர்ணய உரிமை, மரபு வழிதாயகம், தமிழ் தேசியம் என்பவை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பொங்கு தமிழ் பிரகடனமாக வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரஜாசக்தி என்பது ஜேவிபி கட்சியை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டதே தவிர அது மக்களுக்கான திட்டம் கிடையாது. பிரஜாசக்திக்கு எதிராக எமது யாழ் மாநகர வட்டாரத்திலிருந்து கையெழுத்து போராட்டத்தை விரைவில் ஆரம்பிக்க உள்ளேன் என தமிழ் தேசிய கட்சியின் அமைப்பாளரும் யாழ் மாநகர சபை உறுப்பினருமான திசாந்தன் தெரிவித்துள்ளார்.
யாழில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வறுமை ஒழிப்பு என்ற போர்வையில் பிரஜாசக்தி என்ற ஒரு திட்டத்தினை ஜேவிபி அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. அந்த பிரஜாசக்தியில் தமது கட்சியின் நேரடி உறுப்பினர்களை அல்லது விசுவாசிகளை ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்ற வட்டாரங்களிலும் நியமித்துள்ளார்கள். எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள மாகாண சபை மற்றும் வேறு தேர்தல்களை இலக்காக கொண்டும் கட்சியை வளர்ப்பதை நோக்காக கொண்டும் இந்த பிரஜாசக்தி ஆரம்பிக்கப்பட்டது. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் எண்ணக்கருவிலேயே இந்த பிரஜாசக்தி உருவாக்கப்பட்டது. ஆகையால் இந்த பிரஜாசக்தி திட்டத்தினை நான் வன்மையாக எதிர்க்கின்றேன். பிரஜாசக்தி என்பது இந்த அரசையும் தாண்டி ஒரு படி மேலே வந்துள்ளது. அரசாங்கத்தின் பிரதேச செயலகத்தின் கீழ் உள்ள கிராம சேவகர்களை இதுவரை அந்த கிராமத்தின் தேவைகளான வீடு, காணி, உணவு தேவை, வறுமை, வாழ்வாதாரம் போன்ற விடயங்களை அரசாங்கத்தின் உதவி மூலம் பெற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் அதை மழுங்கடிக்கும் வகையில் பிரஜாசக்தி உருவாக்கப்பட்டுள்ளது. என்பிபி என்பதை தாண்டி ஜேவிபி ஆனது இன்று வடக்கு கிழக்கிலே மையம் கொண்டுள்ளது. ஜேவிபி தமது கட்டமைப்பை விரிவுபடுத்துவதன் அடிப்படையிலேயே இந்த பிரஜாசக்தி ஆரம்பிக்கப்பட்டது. பிரதேச செயலர் தலைமையிலான கட்டமைப்பின் கீழ் கிராம சேவகர்கள் இருக்கின்ற நிலையில் அரசு கட்டமைப்புக்கு நிகரான இன்னும் ஒரு கட்டமைப்பான பிரஜாசக்தியை உருவாக்கி அரசாங்க கட்டமைப்பை மீறியிருக்கின்றார்கள். பிரஜாசக்தியை வடக்கு கிழக்கில் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் இது தொடர்பாக ஒரு தெளிவான அறிவிப்பை விடுத்து பிரஜாசக்திக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். உண்மையில் அது பாராட்டத்தக்க விடயம்.
பிரஜாசக்திக்கு எதிராக மாநகர சபைக்கு உட்பட்ட எனது வட்டாரத்திலிருந்து கையெழுத்து வேட்டையை ஆரம்பிக்க உள்ளேன். மேலும் இந்த கையெழுத்து போராட்டத்தை ஏனைய பிரதேச சபைகளுக்கும் கொண்டு செல்ல உள்ளேன். இதற்கு அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும். சுயநிர்ணய உரிமை, அதாவது தமிழர்களை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று நாங்கள் கூறி வருகின்றோம். இதற்காக நாங்கள் எழுபத்தி ஐந்து வருடங்களாக ஆயுத ரீதியிலும் அகிம்சை ரீதியிலும் போராடி வருகின்றோம். இன்று ஆட்சியில் இருக்கும் ஜேவிபி கட்சியினர் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான கூட்டணி என்ற போர்வையில் சில தலைவர்கள் எம்பிக்களை கவர்ந்தெழுக்க முயற்சிப்பதாகவும் இது தோல்வியடையும் அபாயத்தில் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த சூழ்நிலையில் இரு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணி நேர்மையுடன் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் சில தரப்பு குற்றம் சாட்டுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டமானது சமீபத்தில் நடைபெற்ற போது இரு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணி குறித்து கட்சி தலைமையிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மேலும் சில தலைவர்கள் தனியாக சென்று வெற்றி பெற முடியும் என்று நம்பிக்கை கொண்டிருப்பதனால் இந்த மனநிலை கூட்டணி செயற்பாட்டுக்கு பெரும் தடையாக இருப்பதாகவும் சில தரப்புகள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் இரு கட்சிகளின் கீழ்மட்ட உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் இரு கட்சிகளும் ஒன்றிணையாமல் வெற்றியடைய முடியாது என்றும் கட்சி தலைமைகளுக்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் சில தலைவர்கள் யுஎன்பி எஸ்டிஏபி கூட்டணிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் சிலர் தலைமை பதவிகளை இழக்கலாம் என்ற அச்சத்தில் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வட்டுவாகல் பாலம் ஊடான வீதி துரித கதியில் சீரமைக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடெங்கிலும் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்த மழையினால் நீர்நிலைகளின் நீர்மட்டமானது வழமையை விட உயர்வடைந்திருந்தது. இதனால் வட்டுவாக்கல் பாலத்தின் நீர்மட்டம் உயர்வடைந்த நிலையில் குறித்த பாலம் பகுதியளவில் சேதமடைந்தது. இதனால் குறித்த பாலத்தின் ஊடான போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தது. பின்னர் தற்காலிக வீதி புனரமைப்பின் மூலம் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது. இந்த நிலையில் குறித்த பாலத்தின் திருத்த வேலைகள் மிக துரித கதியில் இரவு பகலாக தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரதான குளமான இரணைமடு குளத்தின் நூற்று ஆறாவது ஆண்டினை முன்னிட்டு நூற்று ஆறு பானைகளில் பொங்கல் பொங்கப்பட்டு வழிபாடு இடம்பெற்றது.
குறித்த நிகழ்வு இன்றைய தினம் மூன்று ஆலயங்களில் சிறப்புற நடைபெற்றது. இந்நிகழ்வில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கலந்து கொண்டிருந்தார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக ஓர் குடையின் கீழ் ஒற்றுமையாக வாழ்வதற்கு போலீஸ் திணைக்களமும் ஒத்துழைப்பு வழங்கும் என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவு பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான மனைப்பொருளியல் பாடத்துக்கான செய்முறை பரீட்சை தொடர்பில் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதன்படி குறித்த செய்முறை பரீட்சையானது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்படவுள்ள நாற்பத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் விண்ணப்பங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்கும் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அவ்வாறு அனுமதி அட்டைகள் தபால் மூலம் கிடைக்கப்பெறாத பரீட்சார்த்திகளுக்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இப்பரீட்சை தொடர்பான மேலதிக தகவல்களுக்காக இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் தொடர்பாடல் ஊடகங்கள் ஊடாக வினவ முடியும் என்றும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வலைஞர்மடம் கிராமத்துக்கு செல்வதற்கான பிரதான வீதிகள் மற்றும் கிராமத்தில் உள்ள உள்ளக வீதிகள் என்பன சீரின்மையால் குறித்த வலைஞர்மட கிராமம் தனி தீவாக மாறியுள்ளதாகவும் அந்த கிராம மக்கள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் இது தொடர்பாக முறையிட்டுள்ளனர்.
இந்நிலையில் கிராம மக்களின் முறையீட்டினை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நேற்று வலைஞர்மடம் கிராமத்துக்கு நேரடியாக சென்று நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். அந்த வகையில் புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் இருந்து வலைஞர் மடத்திற்கு வருகை தரும் மாதா சந்தி வீதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதை இதன் பொழுது கிராம மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினரது கவனத்துக்கு கொண்டு வந்தனர். ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் மக்கள் கிராமத்தை விட்டு வெளியேறும் பிரதான மார்க்கமாக குறித்த வீதியை காணப்படுவதாகவும் இதன் பொழுது மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் தெரியப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் குறித்த வலைஞர்மடம் மாதா சந்தி வீதி சீரின்றி காணப்பட்டதால் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போதும் படகுகளின் மூலமே மக்கள் கிராமத்தை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டதாகவும் இவ்வீதி சீரின்றி காணப்படுவதால் இந்த வலைஞர் மடம் கிராமம் தனித்து விடப்பட்ட தீவாக மாறியுள்ளதாகவும் கிராம மக்கள் இதன் பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே தமது நிலைமையை கருத்தில் கொண்டு குறித்த வீதியை சீரமைப்பதற்கு விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். அத்தோடு பொக்கணை வலைஞர்மடம் இணைப்பு வீதி, வலைஞர்மடம் சவகால வீதி உள்ளிட்ட உள்ளக வீதிகளின் சீரமைப்பு தொடர்பிலும் இதன் பொழுது மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதன் பொழுது வலைஞர் மடத்தில் சுற்றுலா கடற்கரை ஒன்றினை ஏற்படுத்துவது தொடர்பிலும் கிராம மக்கள் தெரியப்படுத்தினார்கள். வலைஞர் மடம் கிராம மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் எழுத்து மூலமாக தம்மிடம் கோரிக்கைகளை கையளிக்குமாறு தெரிவித்ததுடன் மக்களால் விடுக்கப்பட்ட கோரிக்கைகளை உரிய இடங்களுக்கு கொண்டு சென்று அக்கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவித்தார். குறித்த கள விஜயத்தில் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் யோசப் மாசிலாமணியும் பங்கேற்றிருந்தார்.
இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய இயற்கை ஊதா நிற நட்சத்திர நீலக்கல் உலகளாவிய அறிவியல் மற்றும் பண்பாட்டு பதிவுகளில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இது உலகிலேயே இதன் வகையில் பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய ரத்தினக்கல் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஸ்டார் ஆஃப் பியூர்லேண்ட் என பெயரிடப்பட்டுள்ள இந்த ரத்தினக்கல் மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு கரட் எடையை கொண்டதாகும். இது கடந்த சனிக்கிழமை கொழும்பில் நடைபெற்ற ஊடக விளக்க கூட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
அமெரிக்காவின் ஜிஐஏ நிறுவனத்தினால் சான்றளிக்கப்பட்டுள்ள இந்த ரத்தினக்கல் இலங்கையில் தோற்றம் கொண்டது என்பதை லங்கா யோமிக்கல் லெபோரட்டரி தனியாக உறுதிப்படுத்தியுள்ளது. ரத்தினக்கல் நிபுணர்கள் இது தொடர்பில் கூறுகையில், இந்த கல் அதன் மேற்பரப்பில் தெளிவாக புலப்படும் ஆறு கதிர்கள் கொண்ட நட்சத்திர விளைவு காரணமாக தனித்துவம் பெறுகின்றது. வட்ட வடிவ காபோஷன் வெட்டுமுறை அதன் மிகப்பெரிய அளவு, தெளிவு மற்றும் நிறம் ஆகியவற்றின் இணைப்பால் இதுவரை பதிவாகியுள்ள உலகின் மிகப்பெரிய வட்ட வெட்டப்பட்ட இயற்கை ஊதாநிற நட்சத்திர நீலக்கல் இதுவே என்று நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நீலக்கல் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நடந்த இயற்கை புவியியல் செயல்முறைகளின் விளைவாக உருவானது என்றும் இதனை செயற்கையாக உருவாக்கவோ அல்லது மீண்டும் தயாரிக்கவோ இயலாது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இத்தகைய ரத்தினக்கல் உருவாக்க தேவையான சூழ்நிலைகள் மிகவும் அரியவை என்றும் கூறப்பட்டுள்ளது. அறிவியல் மதிப்பை தாண்டி இந்த ரத்தினக்கல் ஒரு பண்பாட்டு மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட பொருளாகவும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அறிவியல் உறுதிப்படுத்தல், புவியியல் பின்னணி மற்றும் நீண்டகால பண்பாட்டு ஆவணப்படுத்தல் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் கட்டமைப்பில் இந்த நீலக்கல் முதன்முறையாக இடம்பெற்றுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்கும் புதிய சட்டத்தின் முன்மொழியப்பட்டுள்ள வரைவு தொடர்பான கலந்துரையாடலுக்கு சட்டத்துக்கும் கொள்கைகளுக்குமான யாழ்ப்பாண கற்கைகள் நிலையம் அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளது.
முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் புதிய சட்டத்தின் வரைவு எம்மில் ஏற்படுத்தப் போகும் தாக்கம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளது. அதன்படி குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் தந்தை செல்வா அரங்கில் எதிர்வரும் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரை இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் பழைய சட்டத்தை விட புதிய சட்டம் முன்னேற்றகரமானதா அல்லது பழைய சட்டத்தை நீக்கினாலே போதுமானதா என்பது தொடர்பில் தமிழர்களாகிய எமது கூட்டு நிலைப்பாடு என்னவாக இருக்க வேண்டும் என்பது தொடர்பில் கலந்துரையாட அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
எந்தவொரு சமூக பொருளாதார பின்னணியும் கொண்டிருந்த போதிலும் அனைத்து மாணவர்களுக்குமான சமனான தங்கு தடையற்ற கல்விக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதே அரசாங்கத்தின் கொள்கையாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கல்வி மறுசீரமைப்பு குறித்து புத்தளம் மாவட்ட மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கும் டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை பார்வையிடுவதற்கும் மேற்கொண்ட விஜயத்தினிடையே இன்று முற்பகல் புத்தளம் விஞ்ஞான கல்லூரிக்கு விஜயம் செய்த போது பிரதமர் இதனை குறிப்பிட்டார். அங்கு உரையாற்றிய பிரதமர், இலங்கையின் தற்போதைய நிலவரத்தின்படி கஷ்ட பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் விஞ்ஞான மற்றும் கணித பாடத்துறைகளின் ஊடாக கல்வியை தொடர்வதற்கான வசதிகள் மிகவும் குறைவாகவே உள்ளன. அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கற்பதற்கான தங்கு தடையற்ற சமமான வாய்ப்புகளை வழங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பும் கொள்கையுமாகும். விஞ்ஞான பாடத்துறைக்காக முன்னெடுக்கப்படும் இந்த பரோட்சார்த்த முயற்சிகள் குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயினும் விஞ்ஞானம் அல்லது கணிதம் என்பதற்காக நாம் மிகை மதிப்பீடுகளை கொண்டிருக்க தேவையில்லை. விஞ்ஞானம் மற்றும் கணிதத்தை போலவே ஏனைய அனைத்து துறைகளும் நமக்கு முக்கியமானவை. ஒரு மருத்துவராகவோ அல்லது பொறியியலாளராகவோ இருப்பினும் அவர் மக்களுடன் மக்களாகவே பணியாற்றுகின்றார். அங்கே மனிதநேயம் போன்ற மானுட பண்புகளும் அவசியமாகின்றன. எதிர்காலத்தில் எமது நாட்டை ஒரு சிறந்த நாடாக மாற்றுவதற்கு தேவையான மனிதநேயம், ஒழுக்க விழுமியங்கள் மற்றும் மானுட உறவுகளை மதிக்கும் பரிபூரணமான பிரஜைகள் ஒரு தரமான கல்வியினூடாக மட்டுமே உருவாக்க முடியும். பாடசாலைகளில் பெருமளவு ஆசிரியர் மற்றும் அதிபர் வெற்றிடங்கள் நிலவுகின்றன. அதற்காக சுமார் இருபத்தி மூவாயிரம் ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கமைய வெற்றிடங்கள் உள்ள பாடசாலைகளுக்கு எதிர்காலத்தில் ஆசிரியர்களை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் பின்னதாக பிரதமர் மாணவர்களுடன் சிநேகபூர்வமாக உரையாடினார். இந்நிகழ்வில் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன, பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
திருகோணமலை கடற்கரையோர புத்த சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பௌத்த மத குருக்களை சந்திப்பதற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பத்ரலிய ரத்ன தேரர் வருகை தந்தார்.
சந்திப்பின் பின்னராக ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், குறித்த பௌத்த மத குருக்களின் கைதானது ஒரு திட்டமிட்ட செயலாக பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். நான் இந்த அரசாங்கத்துக்கு சொல்ல விரும்புவது, இவ்வாறான செயல்பாடுகள் மூலமாக இந்த அரசாங்கமானது மிகுந்த நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. இதன் மூலமாக வீணாக அமைதியாக இருக்கும் நாட்டில் இனவாதம், மதவாதத்தினை ஏற்படுத்தி மீண்டும் ஒரு குழப்ப நிலையை உருவாக்கவே இந்த அரசாங்கம் முனைவதாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட தேரர்களை சந்திப்பதற்காக சர்வதேச போதிதம்ம மனித அகிம்சை ஒன்றியத்தின் தலைவர் மற்றும் பௌத்த தர்ம அலுவல்கள் பாதுகாப்பு சபையின் பிரதிநிதி கலகம் குசல தம்ம தேரர் உள்ளிட்ட குழுவினர் வருகை தந்திருந்ததுடன் அவர்களுடன் மேலும் சில பௌத்த அமைப்புகள் சார்ந்த பௌத்த துறவிகளும் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள உப்பூரல் கிராமத்துக்குள் இன்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் சேதங்களை விளைவித்துள்ளதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
இதன்போது பதினைந்திற்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை காட்டு யானைகள் அழித்துள்ளது. அத்தோடு வீடொன்று அங்கிருந்த உடைமைகளை காட்டு யானைகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளதுடன் வீட்டில் இருந்தோர் உயிர் தப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக தமது கிராமத்தில் காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் காணப்படுவது கவலை தெரிவிப்பதாக மக்கள் தெரிவித்தார்கள். எனவே இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தருமாறு, பாதிக்கப்பட்ட தமக்கு நஷ்டஈட்டை பெற்று தருமாறு வெருகல் உப்பூரில் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.